ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு நடந்த சம்பவம் தான். அதாவது ராஃபில் சிட்டி டவரில் வந்து ரெண்டு ஒர்க்கர் கொண்டலாவில் வேலை பார்த்துருக்காங்க. அதாவது இருபத்தெட்டாவது மாடிக்கும் இருபத்தி ஒன்பதாவது மாடிக்கும் இடைப்பட்ட தூரத்தில் வந்து கொண்டோலா வந்து ஒரு பக்கமாக சாஞ்சதுனால அவங்களால கீழே இறங்கவும் முடியல, மேலேயும் ஏறவும் முடியல. உடனே குடிமை தற்காப்பு படைக்கு தகவல் கொடுத்த உடனே அவங்க வந்து ரெண்டு ஒர்க்கரையும் பத்திரமா விண்டோ வழியா உள்ள மீட்டு அவங்கள மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நல்ல மழை வேற. நீங்க எப்போ கொண்டோலாவில் வேலைக்கு போனாலும் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி லைஃப் லைன் கொண்டோலா எல்லாம் நல்லா வேலை செய்யுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் மேலே ஏறணும். ஒருவேளை மழை வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு உடனே கீழே இறங்கி வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டா ஒரு சில நேரம் மழை பெய்யும் போது கொண்டோலா பவர் வந்து ட்ரிப் ஆயிரும், கீழே இறங்க முடியாது. அதே சமயத்துல நம்ம அவசர அவசரமா கீழே இறங்கும் போது இந்த மாதிரி ஆபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால தயவு செஞ்சு ரொம்ப கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் கொண்டோலாவில் வேலை பார்க்குறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க.